நான் கர்த்தர், உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. கர்த்தர் இதோ உங்களை பார்த்துதான் இந்த வசனத்தை சொல்கிறார். அவர் நமக்கு கொடுத்த இந்த ஜீவனுள்ள வார்த்தையை தியானியுங்கள். உங்களுக்கு சொன்னதை செய்கிறவரை அவர் நம்மை ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். பற்றி கொள்ளுங்கள், அவர் கரத்தை உறுதியாய் நம்பிக்கையாய் பற்றி கொள்ளுங்கள். விசுவாசத்தோடு அவர் பாதத்தில் அமர்ந்து, ஆண்டவரே எங்களை ரட்சியும் காப்பாற்றும் என்று அவரிடம் நாம் தஞ்சம் புகுந்தால் நம்மை அவர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். அவர் கொடுத்த அந்த வார்த்தை, ஜீவனுள்ள அந்த வார்த்தையை தியானியுங்கள். என்ன கஷ்டமோ, என்ன சாபமோ, என்ன பாவமோ, என்ன தேவையோ, கர்த்தரிடத்தில் உண்மையாய் நீங்கள் அவர் பாதத்தில் அமர்ந்தால் அவர் நமக்கு 1000 மடங்கு ஆசிர்வாதத்தை கட்டளை கொடுப்பார். அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் உயிருள்ள தேவன். கர்த்தரை நீங்கள் உறுதியாய் பற்றி கொண்டு ஜெபத்திலே உண்மையாவும் உறுதியாயும் இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள். கர்த்தர் உங்கள் இருதயத்தின் வேண்டுதலை அருளி செய்வார். அல்லேலூயா. ஆமேன், ஆமேன்.